மக்களே, உங்களை பத்தி ஒருத்தங்க வந்து தப்பு தப்பா பேசி கொண்டிருக்காங்க. நீங்க போற இடமெல்லாம் கூடவே வந்து உங்களுடைய மனசை நோகடிக்கிற மாதிரி, நீங்க பண்ணாத விடயங்களை பண்ண மாதிரி, அதே நேரத்துல அடுத்தவங்களை மாதிரி குறை சொல்லிக்கிட்டு நீ இதை பத்தி என்ன நினைக்கிற, நீ இதை என்ன இதை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்தது நீங்க வெல்லக்கூடாது, நீங்க தோத்து போகணும் அப்படின்ற எண்ணத்தோட இருக்காங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களை நீங்க வந்து ஒரு போட்டியிலையோ இல்லது உங்களுடைய வாழ்க்கையிலையோ கூட வச்சிருப்பீங்களா? பதில் கொமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இப்படிதான் பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தா அந்த பாம்பு என்ன பண்ணும், நம்மளை வந்து கொத்தும். சரியா? Manjari Manjari அவர்கள் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு பண்ணது மிகப்பெரிய துரோகம். இந்த துரோகத்துக்கு தான் மக்கள் அவங்களுக்கு செருப்படி கொடுத்து அவங்களை வெளியில அனுப்பியிருக்காங்க. ஸோ ஓகே, இன்னைக்கு எபிசோட் பார்த்த உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு தூரம் முத்துக்குமரன் அவர்களை ஒரு கெட்ட விதமா காமிக்கணும், அவருக்கு ஒரு கெட்ட பேர் வரணும் அப்படி என்பது மஞ்சரியோட நோக்கமா இருந்துச்சு. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்குவான் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனோட வளர்ச்சி, முத்துக்குமரனுக்கு கிடைக்கிற பாராட்டு, முத்துக்குமரனுக்கு கிடைக்கிற புகழ், இது எல்லாத்தையும் கூடவே நட்பு என்ற பேர்ல இருந்துகிட்டு அந்த நபரை கொத்துறதுக்கு காத்து கொண்டிருந்த நபர் தான் Manjari. சரிங்களா? நான் வந்து ரெண்டு மூணு நாட்களுக்கு முதல் போட்ட வீடியோல சொல்லியிருப்பேன், முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸ்க்கு சான்ஸ் கிடைச்சி போயிட்டாங்க அப்படின்னு உடனே முத்துவை பத்தி இவனுக்கெல்லாம் சான்ஸ் கிடைச்சுதான் இவன் போயிட்டானா அப்படின்னு பொறாமைப்பட்டாங்க Manjari அப்படின்னு எனக்கு பல பேர் வந்து இமெயில் போட்டிருந்தாங்க. இவங்க வந்து முத்து மீது அவ்வளவு பொறாமையில இருக்காங்கன்னு. இது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஃபேமஸான ஒருத்தர் வந்து இருக்காரு. அவர் வந்து போட்டது என்னன்னா, முத்து தம்பி உனக்கு வந்து Manjari நட்பா வரலடா, உனக்கு ஆப்பா தான் வந்திருக்கா, அது தெரியாம நீ மஞ்சரிக்காக குரல் கொடுக்குறியே அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அத்தனை விடயமும் Manjari வந்து முத்து மீது எவ்வளவு தூரம் அவரை கொத்தோணும் என்ற அந்த பாம்போட குணத்தோட விஷத்தன்மையோட இருந்தாங்க அப்படி என்பதை இன்னைக்கு மஞ்சரியோட கேடுகட்ட கேவலமான முகம் வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. சரிங்களா? மஞ்சரியின் விஷத்தன்மை வந்து வெளியில வந்திருக்கு. சோ அவங்க சொல்றாங்க பாருங்க, ஒரு நல்ல மனசுடையவங்க, ஒரு நல்லவங்க, இல்ல ஒரு அறிவான நபர் வந்து இவங்க வந்து பிக் பாஸுக்குள்ள ஆறாவது வீக் வந்து போறாங்க. அப்ப அந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமரனுக்கு தான் துரோகம் நடந்தது. வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அவங்க தான் முத்துக்கிட்ட வந்து கேட்பாங்க, ஐடியா தான், எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஈவன் இண்டிவிஜுவல் டாஸ்க் கொடுத்தா கூட அவங்களுக்கு ஐடியா இருக்காது. அவங்க முத்துக்கிட்ட கேட்பாங்க, எனக்கு இப்படி ஒரு ரோல் தந்திருக்காங்க, சீக்கிரட் டாஸ்க் வந்து வந்திருக்கு, நான் எப்படி பண்ணணும், எனக்கு ஐடியா வரல, நீ சொல்ல அப்படின்னு. அப்ப ஒட்டுமொத்த பேருக்கும் ஐடியா இல்லாம இருக்கக்குள்ள முத்துக்கிட்ட கேட்பாங்க, முத்து ஐடியா கொடுப்பாரு. ஒட்டுமொத்த பேருமே வந்து ஒரு முட்டாள்தனமான ஐடியா கொடுப்பாங்க. அப்ப முத்துவும் ஒரு ஐடியா வைப்பாரு. அப்ப அதுக்குள்ள எல்லாருமே சேர்ந்து முத்துவோட ஐடியா நல்லா இருக்கு, நம்ம பண்ணுவோம் அப்படின்னு போட்டு இவனுங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்ப மூணாவது வாரமே மக்கள் செல்வன் சொல்லியிருப்பாரு, ஏன் இப்ப முத்துவோட கையில டைட்டில கொடுத்துட்டு போங்கடா, அப்ப போகலாம் தானே அப்படின்ற மாதிரி. அப்போ படித்த ஒரு பொம்பளை, முப்பத்தி நாலு வயசு Manjari, ஆ இவ்வளவு தூரம் அனுபவம் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட நபர் ஆறு வீக்கு முத்துக்கு நடந்த துரோகம், அந்த வீட்டுல என்ன எக்ஸாக்ட்லி நடக்குது அப்படின்றத பார்த்து போட்டு உள்ளுக்குள்ள போறாங்க. அந்த அம்மா உள்ளுக்குள்ள போவைக்குள்ள அந்த அம்மாவை குப்பையாத்தான் பார்த்தார்கள். உள்ளுக்குள்ள இருப்பவர்களும் சரி வெளியில இருப்பவர்களும் சரி அந்த அம்மாவுக்கு ஒரு சொட்டு மரியாதை இல்லை. அங்க அவங்களுக்கு அப்படி ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்காது. ஒரு ப்ரொஃபஷன்ல இருந்து போறோம், ஒரு ரெண்டு ப்ரொஃபஷன்ல இருந்து போறவங்க பிக் பாஸ்க்குள்ளேயோ இல்ல வேற துறையில இருந்தாலும் ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. அப்ப இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் தன்னோட போட்டிக்கு வந்தவங்க, தன்னுடைய ப்ரொஃபஷன்ல இருந்து வந்தவங்க, ஆஹ் தனக்கு இவங்க பெரிய போட்டியா இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அந்த மஞ்சரிக்கு அங்க துரோகம் நடக்கக்குள்ள குரல் கொடுத்த ஒரே ஒரு குரல் முத்துக்குமரன். அந்த முத்துக்குமரன் என்ற குரல் அவங்களுக்காக நின்னபடியாத்தான் அந்த வீட்டுக்குள்ள இருப்பவங்களும் சரி வெளியில இருக்கிற மக்களும் சரி மஞ்சரியை ஒரு பொருட்டாக மதிக்க ஆரம்பித்தார்கள். முத்துக்குமரன் என்ற பேரு முத்துக்குமரனோட ரசிகர்கள் தான் மஞ்சரிக்கு ஓட் போட்டாங்க. அப்ப முத்து அங்க இல்லைன்னா Manjari இல்ல, முத்துக்குமரன் ரசிகர் இல்லைன்னா இந்த அம்மா எப்பயோ வெளியில போயிருக்கும். ஆனா அந்த ஒரு சொட்டு நன்றி உணர்வு கூட இல்லாம வன்மத்தை எவ்வளவு தூரம் முத்து மீது கொட்ட முடியுமோ அதை வந்து Manjari பண்ணி கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சுது. இது முத்துக்குமரன் மீது அவங்க சொன்ன ஒட்டுமொத்தமான விடயங்களும் பச்சை பொய். Manjari சொன்னது உண்மை இல்லை அப்படி என்பதை மக்கள் எப்படி செருப்படி மூலம் மஞ்சரிக்கு கொடுத்திருக்காங்கன்னா மஞ்சரியோட வெளியேற்றம். சரிங்களா? வெளியில போனத ஒரு இவ்வளவு நீ பண்ண, ஆனா உனக்கு மக்கள் உன்னை சேவ் பண்ணாங்களா? இல்ல, வெளியில போகணும் உன்னை துரத்திட்டாங்க. அதுதான் உன்னோட உண்மையான முகத்துக்கு மக்கள் கொடுத்த பரிசு. சரிங்களா? சோ இதுக்கு இதுக்கு மேல மஞ்சரியை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா பிக் பாஸ்ன்றது ஒரு பாடம். சோ நம்ம நண்பர்கள் இல்லாம கூட வாழ்க்கையில சாதிச்சிடலாம். ஆனா நம்ம அழியணும் என்று நினைச்சு கொண்டு இருக்கிற ஒன்ன நம்ம நட்பா வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை காலி. சரிங்களா? இது வந்து பிக் பாஸ் உணர்த்திய பாடம் மக்களே. பட் முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற கூட்டம் கூடவே இருக்கு. பிக் பாஸ்ல மட்டுமில்ல, வெளியிலையும் தான். அவர் அவருக்கு இப்ப இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு, இன்னும் உச்சத்துக்கு அவர் போவாரு. நம்ம வந்து கூட இருக்கிறவங்கள சரியா வச்சுக்கிட்டா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இது ஒரு பாடம் தான் மக்களே. சரிங்களா? எனக்கு அவ்வளவு தூரம் கோபம் வந்துச்சு மஞ்சரியோட செயல்கள். எவ்வளவு தூரம் கே வன்மம் வந்து ஒரு நபரை எவ்வளவு தூரம் அறிவை வந்து கீழ்த்தரமா பண்ணுது அப்படி என்பது இந்த விடயத்துல பார்க்க முடிஞ்சுது. Manjari deserve the eviction. Muthu மட்டும் அன்னைக்கு அந்த இவங்களுக்காக பேசலைன்னா எப்பயோ வெளியில போயிருப்பாங்க. சரி, முத்துவோட வெற்றியை மேடையில வந்து பார்க்கட்டும், வயிறு எரியட்டும், மண்டை வெடிக்கட்டும். வேற என்னத்தை சொல்றது இவங்களை பத்தி? மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நிறைய விடயங்கள் பேச இருக்கு, ஒன்னொன்னா வரும். நன்றி.